அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நோன்பு காலத்துல இருப்பீங்க. நோன்பை பற்றி இறைவன் சொல்றான். இது ஒரு பெரிய இறை வழிபாடு. அது எத்தனையோ தன்மைகள்ல இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமான வழிபாட்டு முறை நோன்பு. வேறு எந்த இறை வழிபாடும் இந்த நோன்புக்கு பகரமாக முடியாது. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி கொடுத்திருக்காங்க, எவன் நோன்பு நோற்ற பின்பு பொய் உரைப்பதையும் மேலும் அதன்படி செயல்படுவதையும் கைவிடவில்லை எனில் அவன் பசித்தும் தாகித்தும் இருப்பது குறித்து இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை அப்படின்னு புகாரில பதிவாயிருக்கு. நீங்க நோன்பு நோட்டு முடிச்சிட்டீங்க, அதுக்கு பிறகும் நீங்க பொய் சொல்றீங்க, தப்பான வழியில செயல்படுறீங்க அப்படின்னா நீங்க என்னத்துக்கு நோன்பு வைக்கிறீங்க? நீங்க பசியோட இருக்கிறதையும் தாகமா இருக்கிறதையும் வச்சு ஆண்டவன் என்ன செய்ய போகிறான்? அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. நீங்கள் நோன்பு நோற்பது இந்த நெகட்டிவிட்டியில இருந்து வெளியே வர்றதுக்கு தான். இப்ப நோன்பு நோட்டுறீங்க அப்படின்னா கிராஸ் செக் பண்ணிக்கிறணும், பழைய விடயங்கள்ல இருந்து வெளியே வந்துட்டோமா இல்லையா அப்படின்னு. இல்லைன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு மறுபடியும் நபிகளார் சொல்றாங்க. நோன்பு என்பது ஒரு கேடயம். உங்களில் ஒருவர் நோன்பு இருந்தால் தமது நாவிலிருந்து வெட்ககரமான பேச்சுக்களை பேசக்கூடாது, கூச்சல் போடக்கூடாது, சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடக்கூடாது. பிறர் நம்மளை திட்டுறதுக்கோ சண்டை சச்சரவு செய்ய முற்பட்டால் நோன்பாளி இப்படி நினைச்சுக்கணும். எப்படின்னா, நான் நோன்பு வச்சேன், நான் மத்தவங்களுடைய திட்டுக்கு பதில் திட்டு திட்ட முடியும் அப்படின்னு யோசிக்கணும். இறைவா, என் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக, நீ வாக்களித்துள்ள நற்கூலியையும் புண்ணியத்தையும் எங்களுக்கு நீ தருவாயாகன்னு கேட்க சொல்லி நமக்கு சொல்லி தர்றாங்க. இரண்டாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பாளிகள் சுவனத்தில் ஒரு விசேஷமான வாசல் வழியாக நுழைவார்கள், அதற்கு ரையான் என்று பெயர். நோன்பாளிகள் அதன் வழியாக நுழைந்து விட்டால் பிறகு அந்த கதவு மூடிரும், அதுக்குள்ள வேற யாரும் வர முடியாது. ஸ்பெஷல் கேட், யாரு ஃபாஸ்டிங் இருந்தாங்களோ நோன்பு வச்சாங்களோ அவங்களுக்காக அப்படிங்கிற விஷயத்த எவ்வளவு பெரிய மோட்டிவேஷனா சொல்லி கொடுத்துருக்காங்க. சுபஹானல்லாஹ். நோன்பு துறக்கும் போது நீங்க கேட்கக்கூடிய துவா, பிரார்த்தனை, எந்த நீங்க நீங்க என்ன துவா நோன்பு திறக்கும் போது நீங்க கேட்டாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, நிராகரிக்கப்படுவதில்லை அப்படின்னு அதனுடைய சிறப்பு குறித்து சொல்லப்படுது. நோன்பு நோக்கும் போது புறம் பேசுறதுல இருந்தும் நல்ல பார்வைகளை செலுத்துவதிலிருந்து விலகி இருப்பதுல சிறப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஒருவேளை அப்படி தப்பா பேசிட்டாங்க நோன்பு நோக்கிற காலத்துல அப்படின்னா நோன்பில் வெடிப்புகள் ஏற்படும். இந்த நோன்பில் வெடிப்புகளா அப்படிங்கிற தலைப்பும் தனி பயான் நடத்தலாம் இன்ஷா அல்லாஹ். சஹர் உண்ணுங்கள், ஏனெனில் உங்கள் சஹர் உணவில் நற்பெயர்கள் இருக்கின்றன. வானவர்கள் சஹர் உண்பவர் மீது சலாம் அனுப்புகிறார்கள். எனவே நோன்பாளிகள் சஹர் உணவை எடுத்துக் கொள்ளுங்கள்னு ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க.
நோன்பினுடைய உண்மையான நோக்கம் என்ன? இறைவனுக்கு அடிபணிந்து வாழும் உணர்வுகளை போற்றுவதுதான் நோன்பின் உண்மையான நோக்கமே தவிர நீங்கள் பசியா இருப்பதும் தாகமாக இருப்பதும் இல்லை. நம்ம நினைக்கிறோம், நம்ம காலையில இருந்து சாப்பிடாம இருக்கிறோம், பசியா இருக்குது, அல்லாவுக்காக இருக்கிறோம். காலையில இருந்து தாகமா இருக்கிறோம், தண்ணி குடிக்காம இருக்கோம், அல்லாவுக்காக இருக்கிறோம். இதுதான் நோக்கமான இது நோக்கம் இல்லை. அல்லாஹ் எதை ஹராம்னு சொன்னானோ அந்த ஹராமானவற்றிலிருந்து என்னை நான் தடுத்துக் கொண்டிருக்கிறேன், அதற்கு இந்த நோன்பை நான் கேடயமாக பயன்படுத்துகிறேன், இதுதான் நோக்கம். அதை செய்யாம தடுத்து கொள்ளாமல் நீங்கள் பசிக்கிறது தாய்க்கிறது எந்த பிரயோஜனமும் இல்லை. ரொம்ப முக்கியமான விஷயமாக நோன்பு காலங்கள்ல இதை நான் பாக்குறேன். சுபஹானல்லாஹ், இந்த நோன்பு குறித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற இந்த விஷயங்களை இந்த ஆசுரா நோன்புல கடைபிடிப்போம். ஆகிரத்துல உயர்ந்த இடத்துல. அஸ்ஸலாமு அலைக்கும்.